Chellakutty, இங்க என்ன பண்றீங்க?
உலக பிரசித்தி பெற்ற திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணலான்னு நான் வந்தேங்க. 10 நாட்கள் நடக்கும் இந்த உற்சவத்தில் கொடியேற்றம், வெள்ளிப்பெயர், மகாரதம், பரணி தீபம் மற்றும் Maha Deepam ஆகிய முக்கியமான உற்சவங்கள்ங்க. இந்த கார்த்திகை தீப திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியா டிசம்பர் 3ஆம் தேதி கோவில பரணி தீபமும் அண்ணாமலையார் மலை உச்சியில மகாதீபமும் ஏற்றுவாங்கங்க. அன்னைக்கு Thiruvannamalai யில கிரிவலம் போறதுக்கு 40 லட்சத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வருவார்கள்னு மாவட்ட நிர்வாகத்தினர் சொல்றாங்கங்க. இந்த தீப திருவிழாவுக்கு நீங்க குடும்பத்தோட திருவண்ணாமலை வந்து அண்ணாமலையாரோட அருளை பெற்று நலமுடன் வாழணும்னு நான் வேண்டிக்கிறேங்க.
அப்புறம் நமச்சிவாயா
நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஹர ஹர சிவனே, ஹர ஹர சிவனே, அருணாசலனே, அண்ணாமலையே போற்றி.
Chellakutty, இங்க என்ன பண்றீங்க?
நம்ம திருவண்ணாமலை அண்ணாமலையார் திருக்கோவில்ல பரணி தீப தரிசனம் பண்ணலான்னு வந்தேங்க.
தரிசனம் நல்லா கிடைச்சதா Chellakutty?
ஆமாங்க, அற்புதமான தரிசனம் கிடைச்சதுங்க. இதே மாதிரி மலை மேல ஏற்றப்படும் மகாதீபமும் பார்க்கணுங்க.
நானும் உன்னோடவே வரேன் Chellakutty.
அதை பார்த்துட்டு கிரிவலம் போலான்னு இருக்காங்க. பக்தர்கள் கூட்டம் ரொம்ப இருக்கிறதால பத்திரமா போக வேண்டுங்க.
இந்த வருஷம் எனக்கு செல்லக்குட்டியோட சேர்ந்து தான் கிரிவலம்.
சரிங்க, நம்ம சேர்ந்தே போலாங்க.
Chellakutty, சபரிமலைக்கு நீங்களும் மாலை போட போறீங்களா?
ஆமாங்க, வருஷா வருஷம் கார்த்திகை மாசம் 1ஆம் தேதி நான் மாலை போட்டுருவேங்க. அதாங்க இன்னைக்கு எங்க குருசாமி கையால நான் மாலை போட்டுட்டு ஒரு மண்டலம், அதாவது 41 நாள் கடுமையான விரதம் இருப்பாங்க. இந்த விரத நாட்கள்ல யாருக்கிட்டையும் கோவப்படாம பணிவா நடந்துக்கிட்டு பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி சாமி சரணம்னு சொல்லிட்டு தான் பேசுவாங்க. தினமும் காலை சூரிய உதயத்திற்கு முன்னாடியும் மாலையில சூரியன் மறைவதற்கு முன்னாடியும் குளிர்ந்த நீர்ல குளிச்சுட்டு ஐயப்பனை வணங்குவாங்க. அப்புறம் முக்கியமா இந்த விரத காலத்துல பக்தர்கள் யாரும் மது, மாமிசம், புகையில, சிகரெட்டு இதெல்லாம் கண்டிப்பா பயன்படுத்தவே கூடாதுங்க. பக்தர்கள் கருப்பு, நீலம், பச்சை, காவி நிறத்தாலான வேஷ்டி சட்டை மட்டும் அணிந்து கொண்டு முழுமையான பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணுங்க.
ரொம்ப அருமையா சொன்னீங்க Chellakutty சாமி.
சுவாமி சரணம். வருமானத்துக்கு அதிகமாக நம்ம சொத்து சேர்த்து வச்சிருந்தோம்னா வழக்கு போட்டு அதெல்லாம் பறிமுதல் பண்றாங்களாங்க.
ஆமா Chellakutty.
அதே மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக நம்ம கடன் வாங்கி வச்சிருந்தா அதையும் அவங்களே கட்டி அடிச்சிருவாங்களா?
ரொம்ப ஆசைதான் Chellakutty உனக்கு. என்ன சோகமா இருக்க Chellakutty?
என்னோட பாடி கண்டிஷன் தெரியாம கஷ்டத்துக்கு மேல கஷ்டமா கொடுத்து கடவுள் என் வாழ்க்கையில விளையாண்டுட்டு இருக்காருங்க. முதல்ல கடவுளோட அட்ரஸை எப்படியாச்சும் கண்டுபிடிச்சி ஒரு நல்ல ஆண்ட்ராய்டு போன அவருக்கு வாங்கி கொடுத்துடணும்.
எதுக்கு Chellakutty?
அப்பதான் அவர் நம்ம வாழ்க்கையில விளையாடாம அவர் போன்லேயே ரீஃபயர் விளையாண்டுட்டு நம்மளை மறந்துடுவார்.
உனக்கு குசும்பு கூடிருச்சுடா Chellakutty.
அப்பனே முருகா, உன்னோட அருளால இந்த வருஷத்துல 11 மாசத்தை அடிபட்டு மிதிப்பட்டு ஒரு வழியா கடந்து வந்துட்டேன் முருகா. மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு மாசம்தான். இப்ப ஏதோ புயல் வேற வருதுன்றானுங்க. நீ தான் என்னைய காப்பாத்தி கரை சேர்க்கணும் முருகா. தெய்வமே, எனக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்தா அதை முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணு. மேல மேல பிரச்சனையை கொடுத்து என்னைய போட்டு தள்ளிடாத தெய்வமே.